விண்ணெல்லாமும் மீதுதான் வாழ்த்து பாடுது, மண்ணெல்லாமும் அருளில்தான் நாளும் வாழுது. யா ரசூல் இறையின் தூதரே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கால கால ரசூல் கால அல்லாஹு தஆலா அலா பிதிக்ரில்லாஹி தத்மாயினுல் குலூப். கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப்ஹான அலி பிஹம்தி குருசித் லஹு நஹ்வத்து பில் ஜன்னா. ஸதக்கல்லாஹு அலியுல் அலீம் வ ஸதக ரசூல் கரீம். அம்மா பாத். இறைவத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவனாம் அல்லாஹ் மீது உண்டாகட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இந்த இந்த மந்திரத்தை அமர்ந்திருக்கக்கூடிய நாம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. நான் இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. எனக்கு இந்த போட்டியை கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு திகட்டா திக்ரின் மகிமை. திகட்டா திக்ரின் மகிமை என்று சொன்னால், இந்த உலகத்தில் ஏராளமான திக்குகளை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறார். அந்த திக்ர்களை இந்த உலகத்தில் நாம் செய்வோம் என்று சொன்னால் அந்த திக்ரை நாம் செய்வது கிடையாது. அந்த திக்குகளை நாம் செய்வது கிடையாது. அதிகமாக திக்கு நாம் செய்வது கிடையாது. இந்த பள்ளிவாசலில் உட்கார்ந்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்னும் இந்த உலகத்தில் நபிகள் இந்த உலகத்தில் நம் மனிதர்கள் அதிகமாக தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தவறுகளை நீக்குவதற்கு இந்த இந்த திக்ர்களை நாம் அதிகமாக செய்ய வேண்டும். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்தில் செல்வத்தை அதிகமாக பங்கு வைத்துக் கொண்டிருக்கிறார். மற்றொரு நபர் திக்ரு செய்து கொண்டு திக்ரு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். இரண்டில் யாரை செய்தது என்று சொன்னால் திக்ரு செய்வதா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். அன்றாட வாழ்வில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பர்து தொழுது முடித்த பின் சூரியன் உதயமாகும் வரையிலும் சூரியன் உதயமாகும் வரையிலும் அசர் முடித்த பின் சூரியன் மறைவதிலும் அல்லாஹ்வுடைய திக்ரை செய்து கொண்டே இருப்பார்கள். எனவே நாமும் இந்த திக்ரை அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து தருவானாக.
மனிதர்கள் மனிதனுடைய உள்ளத்தில் பல பல்வேறு சிந்தனைகளும் பல்வேறு பிரச்சனைகளும் கவலைகளும் இருந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு உலகங்களில் அமைதி இல்லாமல் இருக்கின்றது. இதற்கு டாக்டர் எடுத்து போய் கேட்டேன்னு சொன்னால் இதற்கு தீர்வு கிடையாது. ஏன்னா டாக்டர் வந்து ஊசி தான் போடுவேன், டாக்டர் வந்து ஊசி தான் போடுவேன், இதுக்கெல்லாம் வந்து மருந்து தர மாட்டேன். இதுக்கு அல்லாஹ்வுடைய திக்கு தான் நம்மளுக்கு அதிகமான செய்ய வேண்டும். எனவே வாழ் காலம் எல்லாம் அல்லாஹ்வுடைய திக்கரை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நாமும் அதிகமாக செய்ய வேண்டும் என கூறியவனாக என்னை உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى: إذا سأل عبادي عني فإني قريب أجيب الدعوة الداعي إذا دعاني. قال قال رسول الله صلى الله عليه وسلم: الدعاء مخ العبادة إلى آخر الحديث. இந்த உலகத்தை படைத்து அதை பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லவனாம் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. இன்னும் மக்கத்து ராஜாவும் எனக்கு ரோஜாவும் என்று போற்றி புகழக்கூடிய பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அதை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சோ- சோதாக்கள், இந்த இந்த ம- இந்த மன்றத்தில் அமர்ந்த நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் நின்று நிலவட்டுமாக என்று கூறி நான் என்னுடைய ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இந்த போட்டியில் வழங்கப்பட்டுள்ள தலைப்பு கைகளை ஏந்தி விட்டேன். கைகளை ஏந்துவது என்பது மக்களிடத்தில் கைகளை ஏந்துவதல்ல, மாறாக அவர்களை படைத்த இன்னும் நம்மை படைத்து உலகத்தை பரிபாலிக்கக்கூடிய ஏகவல்லவனாம் அல்லாஹ்விடத்தில் நாம் கைகளை ஏந்த வேண்டும். அல்லாஹ் தாலா கொடுப்பதற்கு த- கொடுப்பதற்கு கஞ்சத்தனம் படவில்லை, நாம் தான் அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு கஞ்சத்தனம் படுகிறோம். இப்போ சில நபர்கள் சொல்கிறார்கள், நான் அல்லாஹ் தாலாவிடத்தில் கேட்கிறேன், ஆனால் அல்லாஹ் தாலா கொடுக்க மாட்டேங்கிறான் என்பார் சொல்கிறார்கள். அவர்கள் கேட்கிறார்கள், நான் இல்லை என்று சொல்லவில்லை, ஆனால் அவர்கள் உறுதியாக கேட்கவில்லை. ஒரு ஒரு தடவை அவுரங்கசீப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மொ- மொயின் மொயின் சித்தர் அவர்களை சந்திக்க அவர்களை ஜியாரத் செய்வதற்காக செல்கிறார்கள். அப்பொழுது ஒரு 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 குருடர் வெளியே நின்று யா ஹாஜா யா தேதி காஜா இவனை கண் பார்வை கொடு என்பதாக கேட்கிறார். இவர்கள் அவுரங்கசீப் அவர்கள் பார்த்துவிட்டு சென்று விட்டார்கள். சில வருடங்கள் கழித்து மீண்டும் வருகிறார்கள். அப்பொழுதும் அந்த குருடர் நின்று கொண்டிருக்கிறார். யா காஜா நாயகமே, எனக்கு கண் பார்வை கொடு என்பதாக கேட்டுக் கொண்டிருக்கிறார்.
அப்பொழுது அவரிடத்தில் சொல்லுகிறார்கள் அவுரங்கசீப் அவர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள், நான் உள்ளே செய்து உள்ளே சென்று அவளை ஜார செய்து வருவதற்குள் உனக்கு கண் பார்வை வர வர கண் பார்வை வர வரவில்லை என்றால் உன்னுடைய தலையை நான் வெட்டிவிடுவேன் என்பதாக சொல்கிறார்கள். அப்பொழுது அந்த குருடர் அல்லாஹ் தஆலாவிடத்தில் உறுதியாக கேட்கிறார், யா அல்லாஹ், உன்னை தவிர யாராலும் கண் பார்வையை கொடுக்க முடியாது, குருடா யா அல்லாஹ் என்பதாக ஒரு சின்ன குழந்தை எவ்வாறு தாயிடத்தில் கெஞ்சி கேட்குமோ அதை போன்று கேட்கிறார்கள். அவுரங்கசீப் அவர்கள் ஜியாரத் செய்துவிட்டு வருகிறார்கள். அவர் அல்லாஹ் தஆலா அவர்கள் கண் பார்வையை கொடுத்து விட்டான். இன்னும் சிலர் சொல்கிறார்கள், நான் அல்லாஹ் தஆலாவிடத்தில் உறுதியாக கேட்கிறேன், ஆனாலும் அல்லாஹ் தஆலா கொடுக்க கொடுக்கவில்லை என்பதாக சொல்கிறார்கள். ஒரு குழந்தை எவ்வாறு தாயிடத்தில் கேட்குமோ அதே போன்று நானும் கேட்கிறேன், ஆனால் அல்லாஹ் தஆலா கொடுக்கவில்லை என்பதாக சொல்கிறார்கள். அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் சொல்லிவிட்டார்கள், இதா ஒருவர் அல்லாஹ் தஆலா கையில ஏந்தி விட்டால் அதை அல்லாஹ் தஆலா வெறும் கையோட திரும்புவதற்கு அல்லாஹ் தஆலா வெட்கப்படுகிறார் என்பதாக சொல்லிவிட்டார்கள். அல்லாஹ் தஆலா சொன்னது பொய்யா? நபிகள் நாயகம் சொன்னது பொய்யாகுமா? அல்லாஹ் தஆலா அதை மூன்று ரகங்களாக வைத்துள்ளான். முதலாவது ரகம், நாம் கேட்கக்கூடிய ஒன்று இந்த உலகத்தில் கிடைக்காது, அதற்கு பகரமாகவும் எதுவும் கிடைக்காது. மாறாக அல்லாஹ் தஆலா அதை நாளை மறுமை சேமிப்பாக வைத்திடுவான். இரண்டாவது ரகம், நாம் கே நாங்கள் நாம் கேட்கக்கூடிய துவாவிற்கு பகரமாக இதை நாம் கேட்கக்கூடிய ஒன்றை விட அதற்கு வேறொன்று நம்மளுக்கு தேவையான ஒன்றை கொடுப்பதான நல்லதாக இருக்கும், அதை அதனால் கொடுப்பான். மூன்றாவது மூன்றாவது தான் அனைவரும் பிரியப்படுகிறார்கள், கேட்கக்கூடிய ஒன்று உலகத்திலேயே கிடைத்து விடுவது. இதனால் இந்த கேட்கக்கூடிய ஒன்று உலகத்தில் கிடைத்து விடுவதனால் தான் நம்மளுக்கு மீதி உள்ள இரண்டும் நம்மளுடைய கண்களுக்கு தெரியவில்லை. கேட்கக்கூடிய ஒன்று கிடைத்து விட்டால் வேறென்ன வேண்டும்? ஆனால் அதை விட சிறந்தது முன்னால் சொல்ல இரண்டும். ஆனால் இப்போதுள்ள நண்பர்கள் அனைவரும் சொல்கிறார்கள், அல்லாஹ் தஆலா எனக்கு இவ்வளவில் கொடுத்தால் தான் எனக்கு வேண்டும், இல்லை என்றால் நான் அவனிடத்தில் எதுக்கு துஆ செய்வதா என்பதாக கேட்கிறார்கள். அனைவரும் அல்லாஹ் தஆலாவிடத்தில் துஆ செய்ய வேண்டும். ஒரு குழந்தை எவ்வாறு தன் தாயிடத்தில் துஆ செய்யுமோ அதே போன்று துஆ அதே போன்று கேட்க வேண்டும். அதே போன்று ஒரு பாயிஸ் இஸ்லாமி அவர்கள் அவருடைய தாய் சொல்லிவிட்டார்கள், நீ எப்பொழுதும் தொழுது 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 விட்டு இந்த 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 இடத்தில் வந்து பாரு, உனக்கு சாப்பாடு கொடுப்பதாக சொல்கிறார்கள். அதே போன்று டெய்லியும் அவர்கள் தாய் வைத்து விடுகிறார்கள், அதனால் சாப்பாடு இருந்தது. அவர்கள் அவருடைய தாய் ஒரு தடவை வெளியே சென்று விட்டார்கள், சாப்பாடு வைக்க மறந்து விட்டார்கள். அவர்கள் அதே போல அதே மாதிரி துவா தொழுது விட்டு அல்லாஹ் தஆலா துவா கேட்ப நம்பிக்கையுடன் வருகிறார்கள். அப்பொழுது அவர்கள் அவர்கள் சாப்பிடாத உணவு, சொர்க்கத்தின் உணவு அவர்களை அவர்களுடைய தட்டில் இருந்தது. நாம் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கும் பொழுது உறுதியான முறையில், நம்பிக்கையான முறையில் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்க வேண்டும்.
என்றால் அப்பொழுதுதான் நம்முடைய துஆ அங்கீகரிக்க அங்கே ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே அனைவரும் அல்லாஹ் தஆலாவிடத்தில் துஆ கேட் துஆ கேட் கேட்பதற்கு அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக என்று என்று நான் அல்லாஹ்விடத்தில் இரு கைகளை ஏந்தி நான் துஆ செய்கிறேன். இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதோனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல் ஆகிபத்துல் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால ஃபுர்கான் ரஹீம் ஃபுர்கான் ரஹீம் بعد أعوذ بالله من الشيطان الرجيم في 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 بسم الله الرحمن الرحيم. قال تعالى: إن الله ملائكته يصلوا على النبي يا أيها الذين آمنوا يصلوا صلوا تسليم تسليما. இருளை படித்து பரிபாலக்கூடிய அல்லாஹ் எல்லாம் உண்டானுமாக. இப்பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள் மஜ்லிஸில் அமர்ந்து உண்டானுமாக. ஆமீன். இப்போட்டியும் கொடுக்கக்கூடிய தலைப்பு சலாத்து சிறப்புகள். சலாத்து சிறப்புகள் ஆனால் அல்லாஹ் தாலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மீது யார் ஒருவர் அதிகமாக சலாத் சொல்லும்போது அவருக்கு பத்து பாவங்கள் மன்னித்திருக்கிறான், பத்து அறுபது தந்திருக்கிறான், பத்து அதனசு ஊற்றிருக்கிறான். அல்லாஹ் தாலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மீது யார் ஒருவர் அதிகமாக சலாத் சொல்லும்போது அவர்கள் அருகில் இருப்பார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மீது ஒரு மனிதன் அதிகமாக சலாத் சொல்லும்போது சிராத்துல் முஸ்தகீம் பால் மின்னல் வேகத்தில் கடந்து சென்றுவாங்க அவங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மீது யார் ஒருவர் ஆயிரம் சலாத் ஓதும்போது ஓதும்போது சுவனத்தில் இருப்பாங்க, சுவனத்தில் இருப்பாங்க அவங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மீது யார் ஒருவர் அதிகமாக சலாத் ஓதும்போது உஹுத் உஹுத் மலை அளவு நன்மை தந்திருக்கிறான் அல்லாஹ் தஆலா.
ஷேக் சிபிலியா ரஹமத்துல்லாஹி அவங்க அ- அ- அவங்களுக்கு ஒரு நபர் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த நபர் மௌத்தா மௌத்தாயிராங்க. அவங்க மௌத்தாகும் போது ஷேக் சிபிலியா ரஹமத்துல்லாஹி அவங்க கனவுல வராங்க. அவங்க உன் நிலைமை எவ்வாறு இருக்கிறது கேட்குறாங்க. எவ்வாறு இருக்கு கேட்குறாங்க. அவங்க சொல்றாங்க, ம- கபூர்ல முன்கர் நக்கீர் பதில் கேட்டாங்க, சொல்ல தெரியல எனக்கு. அ- அ- அதுக்கு ஒ- எனக்கு ஒரு ஒளி வந்துச்சு, ஒளியா சொன்னாங்க எனக்கு, ஒளியா சொன்னாங்க, ஒளியா சொன்னாங்க எனக்கு, ஒ- ஒ- ஒளியா சொன்னாங்க எனக்கு, ஒளியா சொன்னாங்க, அவங்க ஒளியா சொன்னாங்க எனக்கு. நான் இதுதான் காப்பாத்தேன், சோனத்துல இருந்து காப்பாத்துவேன் நானு, சிராத்துல் முஸ்தகிம் பார்த்தா காப்பாத்துவேன் நானு, சிராத்துல் முஸ்தகிம் தான் காப்பாத்து காப்பாத்துவேன் நானு. நான் சொன்னேன். அல்லா தாலா அனுப்பிச்சு விட்டான். எதை கேட்டோமோ அது பின்ன அனுப்பிச்சாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.